இப்போ ஃப்ரண்ட்டு பேக் வெட்டணும். கை பேட்டர்ன் மூலியமாக எப்படி வெட்ட போகிறாங்கிறத எல்லாரும் கவனமாக பாருங்கள். கை நீளம் 7.5. கை நீளம் 7.5, 8 வச்சுட்டேன். கை லூஸ் எவ்வளோ? 13. 7.25 வச்சுட்டோம். 7.25, 8.25. 7.25ல் பாதி 3.5 ஒரு புள்ளி. எல்லாமே கோடு போட்டுங்க. கோடு போட்டுட்டு இப்போ ஃப்ரண்ட்டு கை நீளம் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எல்லாமே டீப்பாக வரைஞ்சிக்கணும். வரைஞ்சிட்டோம். இப்போ இது வந்து முதல் பல்ல நம்ம எடுத்துட்டோம் கை வச்சு. அடுத்தது பேக். அளவாக வரைஞ்சிட்டோம். இப்போ கை லூஸ் 7.25. இப்படி வரையலாம், இப்படி வரையலாம், ஸ்கேல் போட்டு வரையலாம், எப்படி வேணாலும் வரையலாம். நம்ம ஸ்கேல் போட்டோம்னா ஈஸியாக வந்துடும். இந்த பேட்டர்ன் ரெண்டாக மடக்கி மடக்கி இப்படியும் வச்சு வெட்டலாம், இப்படியும் வச்சு ரெண்டையும் மடக்கிட்டு இது ஃப்ரண்ட்டு இது பேக்கை வச்சு நம்ம அழகாக வெட்டிடலாம். இப்போ பேட்டர்ன் மூலியமாக கை வெட்டுறது எப்படிங்கிறத பார்த்துட்டீங்க.
இது பேட்டர்ன் மூலியமாக கை வெட்டியிருக்கோம். பேட்டர்ன் வந்து எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பேட்டர்ன் வந்து கரெக்டாக அப்படி போட்டு நம்ம வந்து கரெக்டாக டீப்பாக வந்து பேட்டர்ன் வந்து உயரம் கம்மியாக இருந்தால் உயரத்தை கரெக்ட் பண்ணிவிட்டு என்ன உயரம் தேவையோ அந்த அளவுக்கு வச்சுட்டு பேட்டர்ன் போட்டு நம்ம வெட்டிடுறோம். இது மாதிரி தான் நீங்கள் கையை வந்து வெட்டும் பயிற்சி. இது வந்து பேட்டர்ன் மூலியமாக கை வெட்டும் பயிற்சி. கை வெட்டினோம். இப்போ வந்து பட்டி வெட்டுவதை கவனமாக பாருங்கள். எல்லாமே ஃப்ரண்ட்டு பேக்கு எல்லாமே வந்து பேட்டர்ன் மூலியமாக தான் வெட்டுறேன். பேட்டர்ன் மூலியமாக எவ்வளோ ஈஸியாக வெட்டலாங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம் வச்சுட்டோம். இப்போ பட்டி வரைய போகிறேன். அதில் இருக்க பட்டி அப்படியே வரைஞ்சிக்கோங்க. இது ஃப்ரண்ட்டு, இது பேக்கு எடுத்துட்டோம். இங்கே அர்க்காத் பண்ணியிருக்கோம். இங்கே ஒரு அர்க்காத்து, இங்கே ஒரு அர்க்காத்து, ரெண்டு அர்க்காத் பண்ணியிருக்கோம். ஓகே. இப்போ பட்டி கீழே வந்து ஒரு டிராயிங் போட்டுக்குவோம். பட்டி எவ்வளோ மடிக்க போகிறீங்களோ அந்த அளவுக்கு மடிஞ்சிங்க. நீங்கள் அரைஞ்சு மடிக்கிறா இருந்தால் அரைஞ்சு மடிக்க போடணும். இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணுங்கள். இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 3, 3.5. பட்டி பெருசாக இருக்கும், நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிறோம். 3.5 காலிஞ்சு வச்சுக்கிறோம். 3 3 வச்சுக்கிறோம். இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 6.5, 6.5 வச்சுக்கிறோம். இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 3.5, 3.5 வச்சுக்கிறோம். இப்போ பேட்டர்ன் இங்கே எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கணும். இங்கே 3.5 இருக்குது, இங்கே 3 போதும். அரைஞ்சு கம்மியாக வைங்க, அரைஞ்சு இங்கே 2.5 வைங்க போதும். பேட்டர்ன் பெருசாக இருக்கும், நம்ம தான் பேட்டர்னை சின்னது பண்ணிக்கணும். அந்தந்த பாடிக்கு தகுந்த மாதிரி சின்னது பண்ணிக்கணும். ஏன்னா பேட்டர்ன் பெருசாக தான் வச்சு வெட்டியிருப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த பேட்டர்ன் என்ன அளவோ, கஸ்டமருக்கு என்ன அளவோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றுறோம்.
இது வந்து பேட்டர்ன் பெருசாக இருக்கும். நம்ம பேட்டர்ன் வந்து சின்னதாக கஸ்டமருக்கு இந்த பேட்டர்ன் எந்த அளவுக்கு போட்டிருக்கோமோ அந்த அளவுக்கு மாற்றிட்டோம். இப்போ பட்டி வெட்டினதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, எல்லோரும் கவனமாக பாருங்கள். இப்போ இங்கேருந்து இதை வச்சுட்டோம். இப்போ இங்கேருந்து இதை மார்க் பண்ணிட்டோம். இப்போ இடுப்பு வந்து 31, 7.75. நம்மளுக்கு 7.25 இருந்தால் போதும். என்ன கிராஸோ அந்த கிராஸுக்கு தகுந்த மாதிரி உள்ளே போயிருங்க. இப்போ பாருங்கள், கரெக்டாக அந்த பட்டி இந்த அளவுக்கு வச்சுருக்கோம். இந்த பட்டி இந்த அளவுக்கு உள்ளே போயிடுறோம். இது இந்த அளவுக்கு பட்டி மடிச்சிருவாங்க. இது வந்து உள்ளே பிடிச்சி தைச்சிருவாங்க. பிடிச்சி தைச்சோன்னா ஆட்டோமேட்டிக்காக இது தப்பாங்க. இதையும் தைச்சோன்னா ஆட்டோமேட்டிக்காக இதுக்குள்ளே போய் உட்காந்துக்கும். இதுக்குள்ளே போய் கரெக்டாக உட்காந்துக்கும். இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். வெட்டிங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். இது எல்லாமே நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் இது வந்து பட்டியும் வந்து நம்ம வந்து பேட்டர்ன் மூலிமா, பேட்டர்ன் பெருசாக இருந்தது, நம்ம பேட்டர்னுக்கு தகுந்த மாதிரி சின்னது பண்ணிக்கிட்டோம். இது பேட்டர்ன் பெருசாக இருக்குது, பேட்டர்னுக்கு தகுந்த மாதிரி சின்னது பண்ணிக்கிட்டோம். கையும் வந்து பேட்டர்ன் மூலியமாக தான் வெட்டியிருக்கோம். பேட்டர்ன் மூலியமாக வெட்டினா ரொம்ப ஈஸி. கை நீளம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு பேட்டர்னை போட்டு நம்ம ஈஸியாக வெட்டிடலாம். இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். இது கை பேட்டர்ன் சின்னது, கை நீளம் கூட இருக்குது கஸ்டமருக்கு. அதனால் கை நீளம் தகுந்த மாதிரி நம்ம மாற்றிக்கிட்டோம். மாற்றிக்கிட்டு பேட்டர்னை போட்டு ஃப்ரண்ட்டு பேக்கு மட்டும் வெட்டியிருக்கோம். அது மாதிரி ஃப்ரண்ட்டு வந்து கரெக்டாக நம்ம வந்து இதில் என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பேட்டர்ன்களை வந்து பேட்டர்ன் மூலியமாக தான் ஃப்ரண்ட்டும் வெட்டியிருக்கோம். ஃப்ரண்ட்டு வெட்டினதை நீங்கள் பார்த்துட்டீங்க. ரொம்ப ஈஸியாக எவ்வளோ இது ஈஸியாக வந்து பேட்டர்ன் இருந்தால் நம்ம வந்து 60 பாயிண்ட்லேயும் 70 பாயிண்ட்லேயும் வெட்டலாங்கிறதுக்கு இது வந்து உங்களை காப்பாற்றியே தீரும். அதனால் பேட்டர்ன் மூலியமாக வெட்டி பாருங்கள், நிச்சயமாக வெட்டியாளர்கள். இது வெறும் 1700 ரூபா மட்டும்தான். இந்த தீபாவளிக்கு எல்லாருக்கும் 20 பேருக்கு தான் கொடுக்க போகிறேன். 20 பேரும் ஃபோன் பண்ணி உங்களுக்கு கூடிய விரைவில் வாங்கி பயன்பெறுங்கள். இந்த வீடியோவை பார்த்து எல்லாரும் புக்கிங் செய்யுங்கள். வாருங்கள், இந்த வீடியோ தீபாவளியை நல்லபடியாக கொண்டாடுங்கள். தீபாவளி வாழ்த்துக்களையும் கூறிட்டு வாருங்கள். அடுத்த வீடியோ வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.